வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பற்றி பேச போகிறோங்க. அதாவது தேரை தவளை வீட்டிற்குள் வந்தால் என்ன பலன், அது மட்டும் இல்லாமல் குளவி அப்புறம் பூரான் இதெல்லாம் வீட்டுக்கு வந்தால் என்ன பலன்றது ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோங்க. நிச்சயமாக இந்த உயிரினங்கள் இந்த ஊர்வனம் ஒரு முறை உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனால் கூட கொஞ்ச நாள்லேயே உங்கள் வீட்டில் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் ஒன்று ஒன்றா நடக்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இல்லைங்க நான் இது வரையும் அதை நோட் பண்ணதே இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை கவனித்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கவனித்து பாருங்களேன், நீங்கள் நடக்கிறது ஒன்று ஒன்றா பார்ப்பீங்க. நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், மருதாணி வச்சு அதுக்கு அரைச்ச மருதாணியை வச்சு களையும் பொழுது என் வீட்டில் நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்படுதுன்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிச்சயமாக நிறைய பேருக்கு மருதாணி வைக்கிறது கூட பயமாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க ஒரு சில உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப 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 அதிர்ஷ்டங்க. அவங்க வந்தால் நம்ம வீட்டில் இருக்க வறுமையெல்லாம் விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், வீடே கலகலன்னு இருக்கும், தெய்வாம்சம் பொருந்திய உயிரினமாக இருக்கும். அதுவே இன்னும் ஒரு சில உயிரினங்கள் வந்தாங்கன்னா வீட்டில் ஒரே பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்கும், நிம்மதியே இல்லாமல் இருக்கும், வாழவே முடியாது, ரொம்ப கடுப்பாக இருக்கும். இன்னும் வீட்டில் இருக்க பெண்கள்னால் எப்போ பார்த்தாலும் எரிச்சலாகவே இருப்பாங்க, ஒரு மாதிரி கோவமாகவே இருப்பாங்க. ஆண்களுக்கு வீட்டில் நிம்மதியாக இருக்காது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். ஒரு சில பேர் இதை சீரியஸான பதிவாக எடுத்துப்பாங்க, ஒரு சில பேர் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, அதுவும் நம்மள மாதிரி ஒரு உயிரினம் எடுத்துப்பாங்க. எந்த அளவு பாசிட்டிவ் இருக்கோ அந்த அளவு நெகட்டிவ் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அதனால் ஒரு சில உயிரினங்கள் பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுது, ஒரு சில உயிரினங்கள் நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுது. அந்த வகையில் இப்போ நான் சொல்கிற இந்த உயிரினம் உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அது என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க. நார்மலாகவே ஒரு ஒரு வீட்டில் தேரை இல்லைன்னா தவளை வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஆரோக்கிய பிரச்சனைகள் நிறைய ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே ஒன்று வரும்னு அர்த்தம். அதுவும் தேரை மட்டும் வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு மூலையில், பூஜை அறையிலையோ ஷெல்ஃப்லேயோ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருக்கா மாதிரி, பதுங்கி இருக்கிற மாதிரியோ இருக்கா மாதிரியோ ஒரு 2 3 எல்லாம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய நிறைய கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துகிட்டே இருக்கும். நல்லா அந்யோன்யமாக இருக்கிறவங்களுக்கு கூட மறுநாள் நீங்கள் தேரையை பார்த்த மறுநாள் உங்கள் வீட்டில் நீங்கள் சண்டை வர்றதை நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர் நம்ம கற்பனைன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. உண்மையாகவே ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குதுங்க, அதை நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால் தேரை கனவில் வந்தால் வீட்டுக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சுரை, அதாவது தேரை மேலே விழுந்தால் கூட பலன்கள் சொல்லுவாங்க, தேரை தோஷம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தேரை மோந்த காய் அந்த காய் வந்து வளரவே வளராதுன்னு சொல்லுவாங்க. தேரை விழுந்த பிள்ளை வந்து தோஷத்தால் பாதி, இது மாதிரி தேரைக்கு நிறைய நிறைய விஷயம் இருக்கிறதுனால தேரை வந்து வீட்டுக்குள்ளே வர்றது நல்லதா கெட்டதானா பொதுவாக நல்லது கிடையாதுங்க, துரதிர்ஷ்டமாக சொல்லப்படுது, நோய் வருவதற்கான ஒரு அறிகுறி. சில பேர் அந்த அந்த அது வந்த உடனே வீட்டில் வந்து ஒரு மாதிரி கஷ்டமான கஷ்டம் கஷ்டமான கஷ்டம் ஒன்று ஒன்றா வரத்துக்கு ஆரம்பிக்கும். அதனால தேரை வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, மேலே விழக்கூடாது, எல்லாமே கஷ்டம்தாங்க. இதே தவளை இருக்கு இல்லைங்களா, தவளை வீட்டுக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னா தவளையும் வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, அதுவும் துரதிர்ஷ்டமாகவே கருதப்படுதுங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வீட்டில் வந்து கரையான் புற்று, அதே மாதிரி இந்த மாதிரிலாம் கரையான் புற்றுலாம் இருக்கும். கரப்பாம்பூச்சி, பல்லி, இது எல்லாமே ஒரு சில வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும். நீங்கள் சொல்லுங்களேன், எந்த வீட்டில் வந்து அந்த கரப்பாம்பூச்சி பல்லிலாம் குடியிருக்கும்? எந்த வீட்டில் சுத்தம் இல்லாமல் இருக்குதோ அந்த வீட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக அங்கே சுத்தம் இல்லை அப்படின்றப்ப அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறவே மாட்டா. அதனால் தயவு செஞ்சு உங்கள் வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பழைய கட்டிடங்களில் கரையான் புத்து கட்டுறது ஒரு இயல்பான விஷயம். ஆனால் நார்மலாக நீங்கள் சம்சாரம் பண்ணுற ஒரு வீட்டில் வந்து கரையான் புத்து இருக்குன்றப்போ அது வந்து நல்ல சகுனம் கிடையாது, அது வந்து துரதிர்ஷ்டம். இம்மியளவு இருக்கிற கரையான் நிமிடங்களில் 1/4 கிலோ இருக்கிற மண்ணை நோண்டி எடுத்துடுங்க. வாசக்கல் இருந்தாலும் வாசுக்கும் நல்லதில்லை, எங்கே இருந்தாலும் அது நல்லதே இல்லை. ஒரு இடத்துல எங்கே இருக்கோ அதுக்கு டக்குன்னு அது இல்லாமல் பண்ணிடுங்க. வீட்டில் இருக்க காசுலாம் கரைஞ்சு போயிடும். வீட்டில் கடன் சுமை அதிகரிக்கும். வீட்டில் நிம்மதி இல்லாமல் போய் வீட்டில் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் கரையான் பூச்சி வீட்டில் இருக்கவே கூடாது, தேரையும் வீட்டில் இருக்கவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க, குளவி. குளவிலாம் வீட்டுக்கு வரவே கூடாதுங்க. குளவி உங்கள் வீட்டில் இருக்குன்னாவே வீட்டில் நல்லதே கிடையாது. இதுவே நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருக்கீங்க, திடீர்னு உங்கள் வீட்டில் வந்து குளவி கூடு கட்டுது அப்படின்றப்ப நீங்கள் கருத்தரிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இல்லைங்க, நான் அது மாதிரிலாம் என் வீட்டில் எந்த இதுவும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்றவங்க திடீர்னு வந்து வீட்டில் வந்து குளவி வந்து இருக்குன்றப்போ அது நல்லது கிடையாதுங்க. குளவி வந்து வீட்டில் வர்றது நல்லதே கிடையாது. என்ன ஏற்படும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடும் குடும்ப தலைவனுக்கு, சரிங்களா? ரெண்டாவது வீட்டில் வந்து நிறைய நிறைய பிரச்சனை ஒன்று ஏற்படும். இது அதாவது ஒரு சில பேர் வீட்டில் வந்து குளவிலேயே வந்து மண் குளவி நம்ம பார்த்துருப்போம். ஒரு மாதிரி செங்குளவி இருக்குது. செங்குளவி வந்து கூடு கட்டக்கூடாதுங்க, மண் கூடு கட்டக்கூடாது, கருப்பு மண்ணால் கட்டக்கூடிய குளவி வரக்கூடாது, செம்மண் கட்டுற குளவி தான் ஏற்படும். இதே உங்களுக்கு அந்த செம்மண் கட்டின குளவி வந்துச்சுன்னா லட்சுமி தேவி ஒரு அருள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் செல்வ செழிப்பு ஏற்படும், வீட்டில் நல்ல சூழல் உருவாகும், குடும்பத்தில் மாற்றம் நடக்கும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதே கருப்பு குளவி கூடு கட்டுச்சுன்னா வீட்டில் பிரச்சனை மட்டும் தான் நடக்கும், கஷ்டம் மேலே கஷ்டம் நடக்கும். முக்கியமாக குளவி கூடு கட்டினா வீட்டில் என்ன பலன்றது தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குங்க. அதனால் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் கோமாதான் வந்து போனால் நல்லது, சிட்டுக்குருவி வந்து போனால் நல்லது. வீட்டில் அதே மாதிரி பாம்பு வரக்கூடாது. பல்லி இருக்கலாம். பல்லி வந்து நம்முடைய முன்னோர்கள் தெய்வம்சம் பொருந்திய ஒரு உயிரினமாக கருதப்படுது. பல்லி இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் குழந்தைங்களாம் வச்சுருக்கீங்க அப்படின்றப்போ தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் குளவி கூடலாம் இருக்குன்றப்போ கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தைங்க கை வச்சுச்சுன்னா கூட, குழந்தைங்க கொட்டுட்டா கூட குழந்தைக்கு வந்து பிரச்சனை ஏற்படும், சரிங்களா? நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் கோழை இந்த தேரை எல்லாம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்போ தயவு செஞ்சு நீங்கள் வீட்டில் சாம்பிராணி வகை போடுங்க. வீட்டில் வந்து வெண்கடுகு சாம்பிராணி வகை போட்டிங்கன்னா வீட்டில் எதுவுமே வராது. எங்கே தேரெல்லாம் அதிகமாக இருக்கும், வசம்பு கொஞ்சம் கரைச்சி தண்ணியில் ஊற வச்சு தெளிச்சிங்கன்னா அது இல்லாமல் போயிடும். ஒரு இடத்துல குளவி கொண்டு இருக்குன்றப்ப அந்த இடத்துல வந்து வசம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஒரு நேற்று நைட்டே ஊற வச்சுருங்க. அது நல்லா ஊறிய தண்ணியிலேருந்து வெளியே வந்திருக்கும் அந்த எசன்ஸு. அது எதுவுமே குளவி கொண்டு இருக்கிற இடத்துல தெளிச்சிங்கன்னா குளவி அங்கே இல்லாமல் போயிடுங்க. அது குளவி கொஞ்சம் குஞ்சோடலாம் இருக்கான்னு பாருங்கள். அது குளவி கூட்டை விட்டு காலி பண்ணும்பொழுது பண்ணுங்கள், மறுபடியும் அங்கே கட்டாமல் இருக்கும், சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சதை மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.